ஈஸ்டர் படுகொலை சம்பந்தமாக கௌரவ ஜனாதிபதி அவர்கள் கூறியிருந்தார்கள், இந்த 21ஆம் தேதிக்குள்ள இதுக்கான சூத்திரதாரிகள் யார் என்பதை நாங்கள் வெளிப்படுத்துவோம் என்று. ஆனால் நாங்கள் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். ஆனாலும் அது எங்களுக்கு திருப்தி அளிக்கவில்லை என்பதுதான் உண்மையான ஒரு பதிலாக எங்களால் கூற முடியும். இந்த ஈஸ்டர் படுகொலையிலே மிகவும் பயங்கரவாதியாக செயல்பட்ட சஹரான் என்ற அவனுடைய தலைமையிலே இந்த குண்டுவெடிப்புகள் நடைபெற்றிருந்தது. அவனுடைய மரணத்துக்கு பிற்பாடு அவன் கூறிய விடயம் என்னென்று சொன்னால், அவன் அந்த குண்டு தாக்கல் செய்வதற்கு முன்பாக காபீர்களை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருந்தான். அது தெளிவாக குரானின் வார்த்தைகளை எடுத்து தெளிவாக பேசியிருந்தான். அல்லாவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் காபீர்கள் என்றும் அவர்கள் கொலை செய்யப்பட வேண்டும் என்றும் கூறியிருந்தான். நாங்கள் மரணித்தாலும் இதை பார்க்கின்ற ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் நீங்கள் காபீர்களை கொலை செய்ய வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். நாங்கள் கேட்கிறோம், யார் காபீர்கள்? என்னுடைய கிறிஸ்தவ சமூகம் உங்கள் பார்வையில் காபீர்களா? எங்களுடைய பௌத்த மக்கள் வந்து காபீர்களா? எங்களுடைய தமிழ் மக்கள், கிறிஸ்தவ மக்கள், இந்து மக்கள் எல்லாரும் காபீர்களா? அப்படி என்றால் இந்த நாட்டிலே காபீர்களை கொலை செய்ய வேண்டும் என்று சஹரான் சொல்லிவிட்டு இறந்திருக்கிறான். அதன் பிற்பாடு சூப்பர் முஸ்லிம் என்ற ஒரு விடயம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. கௌரவ ஜனாதிபதி அவர்கள் கிழக்கு மாகாணத்திலே அவருடைய மேடை பிரச்சாரத்திலே தெளிவாக கூறியிருக்கிறார், சூப்பர் முஸ்லிம் என்ற ஒரு இனவாத குழு, மதவாத குழு ஒன்று உருவாகி இருக்கின்றது. அதே போல பாராளுமன்றத்திலே பாதுகாப்பு அமைச்சரினால் இந்த விடயம் கருத்தில் கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த IS குண்டு வெடிப்புக்கு பிற்பாடும் நாங்கள் தொடர்ந்து ஒரு அச்சமான சூழ்நிலை இருக்கிறோம். மீண்டும் நாங்கள் மரணிப்பதற்கு தயார் இல்லை, மீண்டும் நாங்கள் சாகுவதற்கு தயார் இல்லை. ஏனென்றால் காபீர்கள் கொலை செய்யப்பட வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்திருக்கிறது என்பது காபீர்கள் அந்த நாட்டின் கௌரவ ஜனாதிபதி என்பவர் ஒரு பௌத்த மார்க்கத்திலிருந்து வந்தவர். அப்ப அவர்களுடைய பார்வையில் ஜனாதிபதி காபிரா? அவர் கொல்லப்பட வேண்டியவரா? அப்ப ஜனாதிபதியை கொல்லுவீர்களா? அல்லது நாட்டின் மக்கள் எல்லாரையும் கொண்டு விட்டு நீங்கள் மத ரீதியான ஒரு பயங்கரவாதத்தை ஊக்குவிக்க போகிறீர்களா என்ற ஒரு கேள்விக்குறி எங்களுக்குள் இருக்கின்றது. ஆகவே இந்த நாட்டில் இருக்கின்ற பாதுகாப்பு அமைச்சுகளும் முப்படைகளும் காவல்துறைகளும் இணைந்து இந்த நாட்டிலே மத பயங்கரவாதத்துக்கு எதிராக செயல்பட வேண்டும். ஏனென்றால் இந்த பின்பதாக பாருங்கள், சிறு குழந்தைகள் துடிக்க துடிக்க கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். எங்கேயோ ஒரு நாட்டிலே ஆரோ ஒருவர் வந்து இஸ்லாமிய சமூகத்தை சுட்டுக் கொண்டார் என்பதற்காக இலங்கை நாட்டில் இருக்கின்ற அப்பாவி குழந்தைகளையும் அப்பாவி மனுஷர்களையும் கொலை செய்திருக்கிறீர்கள். அதிலே தெளிவாக சஹரான் சொல்லுகிறான், எங்களுடைய கைகளினாலே நாங்கள் அந்த மருந்துகளை உற்பத்தி செய்தோம், யாருடைய காபீர்களுடைய பணங்களும் இதிலே சேர்க்கப்படவில்லை, நாங்கள் வருகிறோம் உங்களை நோக்கி என்று, நாங்கள் மரணித்தாலும் எங்கள் பின்னே வருவார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி என்றால் இந்த IS தீவிரவாதம் இன்னும் முற்று பெறவில்லை, இன்னும் மத பயங்கரவாதம் இந்த இலங்கை தேசத்திலே இருக்கின்றது. ஆகவே இந்த இலங்கை தேசத்திலே இந்த இப்படியான சஹரானுடைய கடும்போக்குவாத சிந்தனையோடு ஒரு சூப்பர் முஸ்லிம் என்ற ஒரு பயங்கரவாத அமைப்பு உருவாகி இருக்கிறது. அதுவும் இதே போன்ற சஹரான் போன்ற ஒரு மத பயங்கரவாதமா இருக்குமா என்ற ஒரு கேள்வியாக இருக்கிறது.
மட்டக்களப்பிலே சியோன் தேவாலயத்தில் பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்ட பொழுது அதற்குள்ளே இருந்தவள் நான்.
குழந்தைகள் வீசி எறியப்பட்டதும், குண்டு தாக்குதலினால் குழந்தைகள் வீசி எறியப்பட்டதும், தாய்மார்கள் இறந்ததும், குழந்தைகள் எரியூட்டப்பட்டு அதாவது நெருப்பிலே வெந்து இறந்ததையும், சதை துண்டுகளாக பீந்து போனதையும், மிகவும் கஷ்டப்பட்டு நாங்கள் வெளியேறினதும், இன்றைக்கு வரைக்கும் அந்த பாதிப்பிலே பிள்ளைகள் வந்து சரியான முறையிலே கல்வி கற்க முடியாம, கல்வி கற்க முடியாத சூழ்நிலை, ஒரு நல்ல மருத்துவம் கிடைக்க.
நெருப்பட்டி எடுத்துடுங்க இதில்.
நல்லா சூடாக்கி போட்டு வைங்க. நல்லா சூடா.